வளமான நாடு, அழகான வாழ்க்கையை கட்டியெழுப்ப அனைவரும் கைகோர்க்க ஒன்றிணையுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில் அவர் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். பல சவால்களுக்கு மத்தியில் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்து நாடு முன்னேறி வரும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தருணத்தில் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். இலங்கையர்களாகிய நாம் அனைவரும் இணைந்து போராடி ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் குறிப்பிடத்தக்க பொருளாதார முன்னேற்றத்தை அடைவதில் வெற்றி பெற்றுள்ளோம். சவால்களுக்கு மத்தியில் கூட்டாகவும் உறுதியுடனும் செயற்பட்டு நமது நாட்டை தூய்மையான அரசியல் கலாசாரத்திற்குள் கட்டியெழுப்ப அழகான இலங்கையை சர்வதேச அளவில் முத்திரை பதிப்பதில் நாம் வெற்றி பெற்றுள்ளோம். நாம் பெற்றுள்ள பொருளாதார நன்மைகள் இலங்கையின் அனைத்து பிரதேசங்களிலும் உள்ள அனைத்து இன சமூகங்களுக்கும் சென்றடைவதை உறுதி செய்வதே எமது அடுத்த முக்கிய நோக்கம். அவ்வாறு இன்றி புதிதாக கட்டியெழுப்பப்படும் அபிவிருத்தி செயல்முறையின் உண்மையான வெற்றியை அடைவது சாத்தியமில்லை என்றும் நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அண்மை காலத்தில் இடம்பெற்ற மிக பாரிய இயற்கை அனர்த்தத்தை நாம் சந்திக்க வேண்டியிருந்தது. அந்த அனர்த்தத்தின் அனுபவம் வேதனையாக இருந்த போதிலும் கடந்த ஒன்றரை வருட குறுகிய காலத்தில் நாம் கட்டியெழுப்பிய உறுதியான அடித்தளங்கள் மற்றும் அனைத்து தரப்பினரின் ஆதரவுடனும் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பும் பணியில் வெற்றிகரமாக முன்னோக்கி செல்கின்றோம். சுதந்திரத்திற்கு பின்னரான காலங்களில் நமது நாட்டை சரியான திசையில் வழிநடத்தவும், தேசிய ரீதியில் அடைய வேண்டிய இலக்குகளை அடையவும், ஒற்றுமையாக வாழவும் வரலாற்றில் கிடைத்த பொன்னான வாய்ப்புகள் பெரும்பாலும் தவறவிடப்பட்டன. இருப்பினும் இந்த முறை அந்த தவறை மீண்டும் செய்யாமல் நமது நாட்டை முன்பை விட மிகவும் முன்னேறி வலிமையான மற்றும் கௌரவத்துக்குரிய நாடாக மேம்படுத்துவதற்கு நாம் உறுதியுடன் செயல்படுவோம். நமது பெருமைமிக்க கலாசாரம், பண்டைய வரலாறு மற்றும் சிறந்த பாரம்பரியத்தை பாதுகாத்து அதன் மேல் உறுதியாக நிலைத்து நின்று இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது என்பதை இங்கே உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இருபதாம் நூற்றாண்டில் பிறந்தவர்களின் பெருமைமிக்க நாடு பற்றிய கனவு கலைந்த போதும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் அந்த கனவை நனவாக்கி நாட்டு மக்கள் எதிர்பார்க்கும் முன்னேறிய வளமான மற்றும் சிறந்த நாடாக இலங்கையை கட்டியெழுப்ப நாம் எதிர்பார்க்கும் புதிய சகாப்தத்தை உருவாக்க முடியும் என நான் திட்டமாக நம்புகின்றேன் என்றும் அவர் உறுதியளித்திருக்கிறார். இலங்கையின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் இவ்வேளையில் வடக்கு மாகாண மக்கள் அனைவரும் எனது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சுதந்திரம் என்பது வெறுமனே கடந்த கலாசாரத்தை நினைவு கூறும் ஒரு சம்பிரதாய நிகழ்வு மட்டுமல்ல, அது எமது எதிர்காலத்தை நாமே வடிவமைத்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாகும். இனம், மதம், மொழி என்ற வேற்றுமைகளை கடந்து ஒற்றுமை, சமாதானம் மற்றும் செழிப்பில் வேரூன்றிய தேசத்தை கட்டியெழுப்புவதற்கான உறுதியை நாம் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ள வேண்டிய தருணம் இதுவாகும் என்றும் வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான ஒத்துழைப்பு பல துறைகளில் எதிர்வரும் காலங்களிலும் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் என அமெரிக்க ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு இலங்கை மக்களுக்கு வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியில் இதனை குறிப்பிட்டிருக்கிறார். இந்து பசிபிக் பிராந்தியத்தில் பொதுவான இலக்குகள் மற்றும் தேவைகளின் அடிப்படையில் இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் மேம்பட்டு வரும் கூட்டாண்மை திட்டங்கள் குறித்து அவர் வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையின் தேசிய தினத்தை கொண்டாடும் இந்த வேளையில் அந்நாட்டு மக்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிப்பதையிட்டு நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். சுதந்திரமான, பாதுகாப்பான மற்றும் வளமான இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான பொதுவான அர்ப்பணிப்பின் அடிப்படையில் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையே பரஸ்பர மரியாதையுடனான உறவு கட்டியெழுப்பப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் மேலும் பலமடைந்ததாக சுட்டிக்காட்டிய ரூபியோ, இலங்கையை தாக்கிய கடுமையான தித்வா புயலின் பின்னர் அமெரிக்கா வழங்கிய உதவிகளை ஒரு உதாரணமாக குறிப்பிட்டிருக்கிறார். தித்வா புயலுக்கு பின்னர் இலங்கை மக்களுக்கு அமெரிக்கா வழங்கிய ஆதரவானது எமது கூட்டாண்மையை மேலும் வலுப்படுத்தியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். எழுபத்தி எட்டாவது தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு சிறைச்சாலையில் உள்ள நாற்பத்தி ஒன்பது கைதிகள் ஜனாதிபதி விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. அரசியல் அமைப்பின் முப்பத்தி நான்காவது பிரிவின் பிரகாரம் ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரங்களுக்கு அமைய சிறை கைதிகளுக்கு ஜனாதிபதியின் இந்த விசேட பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலைகள் ஆணையாளருமான ஏ சி கஜநாயக்க தெரிவித்திருக்கிறார். அதற்கமைய பின்வரும் நிபந்தனைகள் மற்றும் விதிமுறைகளின் கீழ் கைதிகளுக்கு இந்த விசேட ஜனாதிபதி பொது மன்னிப்பு வழங்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலையின் தண்டனையை அனுபவித்து வரும் கைதிகள் சிறையில் கழித்த ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒரு வார கால பொது மன்னிப்பின் இதன் கீழ் வழங்கப்பட்டிருக்கிறது. எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கும் குறைந்த அபராதத்தை செலுத்த தவறியமையினால் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகளின் எஞ்சிய தண்டனை காலத்தை ரத்து செய்தல் இந்த ஜனாதிபதி பொது மன்னிப்பின் கீழ் இடம்பெற்று வருவதாக சிறைச்சாலைகள் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கிறது. எழுபத்தி எட்டாவது பெருமைமிக்க தேசிய சுதந்திர தினத்தை முன்னிட்டு நாட்டு மக்கள் நாட்டுக்கு கௌரவம் செலுத்தும் வகையில் இலங்கை கடற்படையினரால் இன்று இருபத்தி ஐந்து மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. கடற்படை தளபதியின் ஆலோசனையின் பேரில் கொழும்பு காலிமுகத்திடலுக்கு அருகில் கடற்பரப்பில் நிறுத்தப்பட்டிருந்த இலங்கை கடற்படை கப்பல் சயுர போர்க்கப்பலில் இருந்து இந்த மரியாதை வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. நாட்டின் மிக உயரிய மரியாதையாக கருதப்படும் இருபத்தி ஐந்து வேட்டுக்கள் தீர்க்கும் இந்த கௌரவம் தேசத்திற்கான வழங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டின் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நிகழ்வுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய கிளிநொச்சியில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் ஏற்பாட்டில் பேரணி ஒன்றும் முன்னெடுக்கப்பட்டது. இன்று காலை பத்து முப்பது மணியளவில் கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயம் ஒன்றில் ஆரம்பமான குறித்த போராட்டம் ஏ நைன் வீதி ஊடாக டிப்போ சந்தி வரை முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தில் பல்கலைக்கழக மாணவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்கள், சிவில் அமைப்புகள், மதகுருமார், அரசியல் பிரமுகர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். பேரணியில் பங்கேற்றவர்கள் கருப்பு நிற கொடியினை ஏந்திய வண்ணம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்ட பேரணி டிப்போ சந்தியை அண்மித்த போது அப்பகுதியில் பிரத்யேகமாக நடைபெற்ற சுதந்திர தின நிகழ்வுக்கும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டது. இதன்போது அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருந்த நிலையில் அதிகளவான போலீசார் அங்கு பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டிருந்தனர். எவ்வாறாயினும் போராட்ட ஏற்பாட்டுக் குழுவின் தலையீட்டால் பேரணியில் ஈடுபட்டவர்கள் அங்கிருந்து நகர்ந்து சென்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் சுதந்திர தினத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் கிளிநொச்சி நகரில் பல வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. போக்குவரத்து விதிமீறல்களுக்காக அபராதத்தை செலுத்துவதற்காக அறிமுகப்படுத்தப்பட்ட கோபே செயலி மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட சாரதிகள் அபராத தொகையினை செலுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதன்படி மொத்தம் நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஐந்து சாரதிகள் அபராத தொகையை கௌபே செயலி ஊடாக செலுத்தியுள்ளதாக உள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கின்றது. அதே நேரம் இந்த ஆண்டின் ஜனவரி முதலாம் திகதி முதல் இருபத்தி நான்காம் திகதி வரையான காலப்பகுதியில் போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபட்ட பதினோராயிரத்தி எழுநூற்றி பதினைந்து சாரதிகள் இந்த செயலி மூலம் அபராத தொகையினை செலுத்தியுள்ளனர். வசூலிக்கப்பட்ட அபராத தொகையில் அதிகளவான தொகை அதிவேக நெடுஞ்சாலை போக்குவரத்து பிரிவினரால் ஈட்டப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவிக்கிறது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி தனங்கிளப்பு பகுதியில் வசிக்கும் ஒருவரது காணிக்குள்ளிருந்து சில வெடிகுண்டு பொருட்கள் நேற்று மீட்கப்பட்டிருக்கின்றன. குறித்த காணியில் துப்புரவு பணியில் ஈடுபட்ட போதே இந்த வெடிபொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மோட்டார் குண்டு, டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கிக்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்கள் மற்றும் ஒரு கைக்குண்டு என்பன மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்றும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் விசேட அதிரடி படையினர் மூலம் குறித்த வெடிபொருட்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த நடவடிக்கையும் எடுக்கப்பட்டிருந்தது.